அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பாருங்கள். பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள். பிறருக்கும் அதிக அதிகமாக ஷேர் செய்து விடுங்கள். கேட்கப்படும் கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரிந்தது என்பதனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் எங்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் இந்த காணொலியை ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்திற்கான கேள்விகளுக்குள் செல்லலாம். கேள்வி ஒன்னு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வயதை அடைந்த போது இறைவன் புறத்திலிருந்து செய்திகள் வருவதற்குரிய அறிகுறிகள் தென்பட்டன? ஆப்ஷன் ஏ நாற்பது வயது, ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டு வயது, ஆப்ஷன் சி நாற்பத்தி ஐந்து வயது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாற்பது வயது. கேள்வி ரெண்டு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமாக வந்த இறை அறிவிப்பானது டேஷ் ஆகவே இருந்தது. ஆப்ஷன் ஏ மனதில் தோன்றும் எண்ணமாகவே, ஆப்ஷன் பி அசிரீரியான குரலாகவே, ஆப்ஷன் சி உண்மை கனவாகவே. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உண்மை கனவாகவே. கேள்வி மூணு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலில் அருளப்பட்ட குர்ஆன் வசனம் எது? ஆப்ஷன் ஏ தொண்ணூத்தி ஆறில் ஒன்று முதல் இரண்டு வசனம் வரை, ஆப்ஷன் பி தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயம் ஒன்று முதல் மூன்று வசனம் வரை, ஆப்ஷன் சி தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயம் ஒன்று முதல் ஐந்து வசனம் வரை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள் வரை. கேள்வி நாலு, முதல் வஹிக்கு பின் அச்சமுற்றிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா விளக்கம் பெறுவதற்காக யாரிடம் அழைத்து சென்றார்கள்? Option A Waraqa ibn Nawfal, option B Nawfal ibn Waraqa, option C Nawfal ibn Asad. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வராகா இப்னு நௌஃபல். கேள்வி ஐந்து, முதல் வஹிக்கு பின் சுமார் எத்தனை ஆண்டு காலம் இறை செய்தி வராமல் இருந்தது? ஆப்ஷன் ஏ சுமார் ஓராண்டு காலம், ஆப்ஷன் பி சுமார் இரண்டு ஆண்டு காலம், ஆப்ஷன் சி சுமார் மூன்று ஆண்டு காலம்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சுமார் மூன்று ஆண்டு காலம். கேள்வி ஆறு. ஒரு நாள் காபா அருகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தா செய்து கொண்டிருந்த போது அவரின் முதுகில் ஒட்டக கரு சவ்வை போட்டவன் யார்? Option A Utba bin Rabia, option B Uqba bin Abi Muait, option C Abu Jahl bin Hisham. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உக்பா பின் அபி முஐத். கேள்வி ஏழு. ஆரம்ப காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ரகசியமாக பிரச்சாரம் செய்தார்கள்? ஆப்ஷன் ஏ ஓராண்டு காலம், ஆப்ஷன் பி இரண்டு ஆண்டு காலம், ஆப்ஷன் சி மூன்று ஆண்டு காலம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மூன்று ஆண்டு காலம். கேள்வி எட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உக்பா பின் அபி முஐத் என்பவன் கழுத்தை நெரித்து கொல்ல முயன்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றிய நபி தோழர் யார்? ஆப்ஷன் ஏ அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. கேள்வி ஒன்பது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சந்தித்த பெரும் துயரங்களில் ஒன்றாக எந்த நிகழ்வை குறிப்பிட்டுள்ளார்கள்? ஆப்ஷன் ஏ உஹுது போர்க்களத்தில் காயமடைந்ததை, ஆப்ஷன் பி அபு தாலிப் அவர்களின் மரணத்தை, ஆப்ஷன் சி தாயிஃப் மக்களால் துன்புறுத்தப்பட்டதை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாயிஃப் மக்களால் துன்புறுத்தப்பட்டதை. கேள்வி பத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகர மக்களால் துன்புறுத்தப்பட்ட போது அவர்களை தண்டிக்க அல்லாஹ் யாரை அனுப்பினான்? ஆப்ஷன் ஏ ஜிப்ரீல் அலை அவர்களை, ஆப்ஷன் பி மலைகளுக்கான வானவரை, ஆப்ஷன் சி வானவர்களின் படைகளை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மலைகளுக்கான வானவரை.
கேள்வி பதினொன்னு, எந்த இருவரின் மரணம் நிகழ்ந்த ஆண்டை வரலாற்றில் கவலை ஆண்டு என குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ அபுதாலிப் மற்றும் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின், ஆப்ஷன் பி அபுதாலிப் மற்றும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின், ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அபுதாலிப் மற்றும் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணத்தை. கேள்வி பன்னிரண்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பெரிய தந்தை அபுதாலிப் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடிய போது அல்லாஹ் அவர்களை கண்டித்து இறக்கிய வசனம் எது? ஆப்ஷன் ஏ பதிமூனில் ஆறு, ஆப்ஷன் பி இரண்டில் இருபத்தி ஆறு, ஆப்ஷன் சி ஒன்பதில் பதிமூணு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்பதாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனம். கேள்வி பதிமூணு, மெஹராஜ் பயணத்தின் போது இவர்களில் யாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் சந்திக்கவில்லை? ஆப்ஷன் ஏ நபி இப்ராஹிம் அலை அவர்களை, ஆப்ஷன் பி நரக காவலாளி மாலிக் அவர்களை, ஆப்ஷன் சி வானவர் இஸ்ராஃபில் அவர்களை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வானவர் இஸ்ராஃபில் அவர்களை. கேள்வி பதினாலு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணத்தின் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எத்தனாவது வானத்தில் சந்தித்தார்கள்? ஆப்ஷன் ஏ இரண்டாவது வானத்தில், ஆப்ஷன் பி மூன்றாவது வானத்தில், ஆப்ஷன் சி நான்காவது வானத்தில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மூன்றாவது வானத்தில். கேள்வி பதினைந்து, மெஹராஜ் பயணத்தில் எந்த நபியை சந்தித்த போது அவரை உயரமான தகுதிக்கு உயர்த்தினோம் என்ற பத்தொன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள்? ஆப்ஷன் ஏ நபி இத்ரிஸ் அலை அவர்களை, ஆப்ஷன் பி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, ஆப்ஷன் சி நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நபி இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை.
கேள்வி பதினாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாவது வானத்தில் பார்த்த வானவர்களின் தொழும் இடத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ பைத்துல் மஹ்மூத், ஆப்ஷன் பி பைத்துல் மஹ்தூத், ஆப்ஷன் சி பைத்துல் மஅமூர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பைத்துல் மஅமூர். கேள்வி பதினேழு. சித்ரத்துல் முன்தஹா என்ற இலந்தை மரத்தின் இலைகள் எந்த விலங்கின் காதுகள் போல் இருந்தன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்? ஆப்ஷன் ஏ மானின் காதுகள் போல், ஆப்ஷன் பி கோவேறு கழுதையின் காதுகள் போல், ஆப்ஷன் சி யானையின் காதுகள் போல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி யானையின் காதுகள் போல். கேள்வி பதினெட்டு. சித்ரத்துல் முன்தஹாவின் வேர் பகுதியிலிருந்து எத்தனை ஆறுகள் இருந்தன? ஆப்ஷன் ஏ நாலு ஆறுகள், ஆப்ஷன் பி ஆறு ஆறுகள், ஆப்ஷன் சி இரண்டு ஆறுகள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாலு ஆறுகள். கேள்வி பத்தொன்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலை அவர்களை இயற்கை தோற்றத்தில் எத்தனை முறை கண்டார்கள்? ஆப்ஷன் ஏ நான்கு முறை, ஆப்ஷன் பி இரண்டு முறை, ஆப்ஷன் சி மூன்று முறை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு முறை மட்டுமே. கேள்வி இருபது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலை அவர்களை டேஷ் இறக்குகளை இருக்க அவரது நிஜ தோற்றத்தில் அவரை பார்த்தார்கள். ஆப்ஷன் ஏ இருநூறு இறக்கைகள், ஆப்ஷன் பி அறுநூறு இறக்கைகள், ஆப்ஷன் சி நானூறு இறக்கைகள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அறுநூறு இறக்கைகள். இனி வரக்கூடிய மீதி ஐந்து கேள்விகளுக்கும் பதில் தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் பெயர் மற்றும் விலாசத்துடன் பதிவு செய்யுங்கள். கேள்வி இருபத்தி ஒன்னு. ஜிப்ரீல் அலை அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசிய முதல் வார்த்தை என்ன? ஆப்ஷன் ஏ கவனிப்பீராக, ஆப்ஷன் பி சஜிதா செய்வீராக, ஆப்ஷன் சி ஓதுவீராக.
கேள்வி இருபத்தி ரெண்டு, நபிகளாருக்கு இரண்டாவதாக அருளப்பட்ட திருக்குரான் வசனம் எது? ஆப்ஷன் ஏ எழுபத்தி இரண்டாவது அத்தியாயம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள். ஆப்ஷன் பி எழுபத்தி நாலாவது அத்தியாயம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள். ஆப்ஷன் சி எழுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள். கேள்வி இருபத்தி மூணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் பகிரங்க பிரச்சாரம் செய்ய சொல்லி கட்டளை எந்த வசனத்தின் மூலம் அருளப்பட்டது? ஆப்ஷன் ஏ இருபதாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாலாவது வசனம். ஆப்ஷன் பி இருபத்தி ஆறாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாலாவது வசனம். ஆப்ஷன் சி இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாலாவது வசனம். கேள்வி இருபத்தி நாலு, தனது முகசாயல் எந்த நபியின் முகசாயலோடு ஒத்து இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போன்று, ஆப்ஷன் பி நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்று, ஆப்ஷன் சி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்று. கேள்வி இருபத்தி ஐந்து, மெஹராஜ் பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அழுத நபி யார்? ஆப்ஷன் ஏ நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆப்ஷன் பி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆப்ஷன் சி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கேள்விகள் அனைத்தையும் பொறுமையாக கேட்டு பதிலளிக்க முயற்சி செய்த உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற இன்னும் பல கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் பல காணொளிகளுக்கு எம்முடன் இணைந்திருங்கள். இந்த காணொளியை லைக் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.